ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய நாள் அனைத்து சந்தோஷங்களும் உங்களை வந்தடையும் நன்னாளாக அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. உன்னுடைய கை, உன்னுடைய பொருள், உன் செயல், உன் மனம் இவை அனைத்தும் ஒன்றுபட்டு செய்வதுதான் தர்மம். பாவனைக்காக தர்மம் செய்வதால் பலன் இல்லை. பானை உடைந்தால் அப்பானையில் உள்ள தண்ணீர் கைக்கு கிட்டாதது போல செய்யும் தர்மத்திற்கும் பலன் இல்லாமல் போகும். Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர்பீடத்தில் கருவறை பணியை இன்று திருவண்ணாமலை மாவட்டம் பழனியப்பா நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கிருஷ்ணகிரி தெற்கு மாவட்டம் அகரம் பஜனை கோயில் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi Parasakthi. என் பேர் வந்து நரேஷ்குமார். நான் வந்து வேலூர்லேருந்து வந்துட்டுருக்கிறேன். இப்போ சமீபமாக ஒர்க் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா வாலாஜாபாத்துலேருந்து தங்கியிருந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து மஞ்சக்காமாலையால் பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்கிறது காப்பாற்ற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது. இருந்தாலும் அப்போதைக்கு அம்மாவை நினச்சிக்கினேன் நான். இந்த அம்மாவுக்கு மாலை அணிந்து வரணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த அம்மா என்னை நினச்சி ஏழு நாளுக்குள்ளே என்னை காப்பாற்றி வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அதே மாதிரி அந்த அம்மாவுக்கு நான் வருஷம் வருஷம் மாலை அணிந்து இருமுடி கட்டி இந்த அம்மாவுக்கு வந்து சாத்துப்படி பண்ணுறேன். அது இல்லாமல் எனக்கு வந்து வரன் தேக்க பார்க்கணுன்னு ஆரம்பித்தேன். ஆனால் முதல்ல இந்த அம்மா எல்லையிலே வந்து எனக்கு வந்து வரனை அமைச்சு கொடுத்தாங்க. வேறு எந்த பொண்ணும் பார்க்கல, நான் ஒரே ஒரு பொண்ணு தான் பார்த்தேன். அந்த பொண்ணு தான் வந்து மணம் முடித்தேன். இப்போ சந்தோஷமாக இருக்கிறேன். அதே மாதிரி வந்து இந்த அம்மா ஆலயத்துக்கு வந்து முதல்ல எனக்கு பெண் குழந்தை பிறந்தது, இந்த அம்மாவை தான் பிறந்திருக்கிறா. அதே மாதிரி வந்து அந்த அம்மா என் குழந்தைய வந்து முதல்ல வந்து இந்த அம்மாவாண்ட தான் கூட்டின்னு வந்து கூட்டின்னு போனேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டாவதும் வந்து அம்மா ஆடி போகிறதுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு ரெண்டாவதும் புத்திர bakkiyam கிடச்சிருக்குது. இப்போது நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண போகிறேன். அதனால் இருந்தாலும் அம்மா வந்து நான் பார்க்கணும் அப்படின்றதுக்காக இப்போ வந்து அம்மா வந்து பார்த்துட்டு நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறேன். இந்த அம்மா நினச்சதெல்லாம் வந்து நடத்தி கொடுக்குறா. இந்த அம்மா நம்புறவங்களை வந்து யாரும் கைவிட மாட்டா. எல்லாரும் வந்து இந்த ஓம் சக்தியை வந்து அந்த அம்மா பாதத்தில் வந்து எல்லாரும் அடிபணிஞ்சு போங்க. அம்பாள் எல்லாமே நல்லதையே நடத்தி கொடுப்பா. omsakthi Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. எதையும் காசு கொடுத்து வாங்கிவிடலாம் என்று எல்லோரும் நினைக்கிறார்கள். ஆன்மீகத்தை காசு கொடுத்து வாங்க முடியாது என ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அருளியுள்ளார்கள். தஞ்சை மாவட்டம் பொறையார் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்து செவ்வாடை சக்திகள் அம்மா அவர்கள் அருளிய வெட்டவெளி இயற்கை வழிபாட்டினை கடந்த ஏழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று மிக சிறப்பாக செய்தனர். இந்த நிகழ்வில் அந்த பகுதி செவ்வாடை சக்திகள் கலந்து கொண்டு அன்னையின் அருளாசியினை பெற்றனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.